அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் மிக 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 சிறப்பு பொருந்திய நாள் சித்ரா பௌர்ணமி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த பௌர்ணமி வழிபாட்டை நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. நான் உங்களுக்கு நம்முடைய சேனல் ஆரம்பம் செய்ததில் இருந்து சொல்லிட்டு வரேன். இந்த பௌர்ணமி வழிபாடு, அமாவாசை வழிபாடு இவை எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸ்நான தான ஜப ஓமங்களுக்கு மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் நாம் செய்கின்ற பூஜை அது நமக்கு க்ஷயம் இல்லாத, முடிவு இல்லாத அக்ஷயமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் உண்டு. இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி என்று சித்திரகுப்தர் அவதாரம் செய்ததாக நமக்கு புராணங்கள் சொல்லுகின்றது. அதனால தான் சித்திரகுப்தர் கோவிலில் இந்த மாதிரி நல்ல ஒரு வழிபாடுகள் செய்யப்படுகின்றது. அங்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது கொள்ளு இருக்கு இல்லையா, அந்த கொள்ளை ஒரு தட்டில் வச்சு அதற்கு மேலே தீபத்தை ஏற்றுவார்கள் சித்திரகுப்த பகவானுக்கு. அதனால் உங்ககிட்ட வீட்டில் கொள்ளு இருந்தது அப்படின்னா ஒரு தட்டில் கொள்ளு வச்சு அதற்கு மேலே தீபத்தை ஏற்றி சித்திரகுப்தரை தியானம் பண்ணிக்கங்க. இந்த தீபம் ஏற்றுங்க. மறுநாள் அந்த கொள்ளை ஊற வச்சு வெல்லம் கலந்து கோமாதாவிற்கு போடுங்க, அல்லது பறவைகளுக்கு போட்டுடுங்க. ஸ்வஸ்திக்கு வெள்ளிக்காயன் வழிபாடு பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்றைய பௌர்ணமி திங்கக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. இது கூடுதல் சிறப்பு. திங்கக்கிழமை அப்படின்னாலே ஈஸ்வரருக்கு உகந்த ஒரு நாள். அதாவது சந்திர ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாளில் பௌர்ணமி வருவது இரட்டிப்பு சந்திர பலன்கள் என்பது நமக்கு ஏற்படும். சந்திர பகவான் மனோகாரகன் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. நாம் எந்த வேலை செய்தாலும் நம்முடைய மனம் என்பது நிலையாக இருக்கணும், அது சரிவர இயங்கணும். அப்படி இயங்கினா தான் அந்த ஒரு வேலையை நம்மால் செய்ய முடியும். அதே மாதிரி கண்களில் பார்த்தீங்கன்னா வலது கண் சூரிய தத்துவத்தையும் இடது கண் சந்திர தத்துவத்தையும் பெற்றிருக்கக்கூடியது. தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய உறவும் கூட இந்த ஜாதகத்தில் சந்திர பகவான் நல்லா இருந்தால் அவர்களுடைய உறவு, அந்த பாசம், பிணைப்பு அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சிலர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தையை ரொம்ப பொத்தி பொத்தி பார்த்துப்பாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு அந்த சந்திர பார்வை ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ இதெல்லாம் சந்திரரை பற்றி நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். வெள்ளி பொருட்களில் சந்திர ஆதிக்கம் இருக்கும். அதனால தான் நாம் வந்து இந்த வெள்ளி பொருளை வச்சு இன்றைய தினம் அந்த சொஸ்திக் பரிகாரத்தை வந்து நாம் சொல்கிறோம். அந்த வெள்ளிக்கு வந்து எப்படி காப்பர் வந்து இந்த கரண்ட்டை எல்லாம் வந்து கடத்துது இல்லையா, ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு. இப்போ வீட்டில் நம்ம சுவிட்ச் போடுறோம், ஃபேன் வந்து சுற்றுது அல்லது லைட் எரியுது அப்படின்னா அந்த ஒயரினுடைய அந்த கனெக்ஷன், அந்த ஒயருக்குள்ளே இந்த காப்பர், அதாவது அந்த அதாவது செப்பு ஒயர் வந்து அதில் இருக்கும். அது வந்து அருதில் கடத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வெள்ளியும் வந்து அப்சர்வ் பண்ணிப்பதில் ரொம்ப சிறந்த ஒரு பொருள். அதனால தான் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி பௌர்ணமி வரும்போது ஒரு வெற்றிலையை எடுத்துக்கணும். அந்த வெற்றிலையில் என்ன பொருள் போட்டு கலக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு சொட்டு பால் விட்டுக்கோங்க. அதற்கு பிறகு பச்சை கற்பூரம் விட்டுக்கோங்க, குங்குமம், இந்த மூன்றையும் விட்டு பன்னீர் அல்லது கங்காஜலம் அல்லது தண்ணீர், இந்த மூன்றில் ஏதாவது விட்டு, பால் வந்து நிறைய விட வேண்டாம், சும்மா விட்டேன் அப்படின்னா ஒரு ஆஃப் ட்ராப் கூட விட்டால் போதும், அல்லது 1 ட்ராப் விட்டு நீங்கள் வந்து நல்லா கலந்துட்டு நீங்கள் வந்து அந்த சொஸ்திக்கை வந்து வரைஞ்சிக்கோங்க. அல்லது பாலால் கூட நாங்கள் கலந்துக்கிறோம் அப்படின்னாலும் கலக்கலாம். ஆனால் வந்து பாலால் அவ்வளவு ஊற்றி கலப்பது நம்ம பீரோவில் வைக்கிறோம் இல்லையா, எறும்பெல்லாம் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஒரு ட்ராப் விடுங்க போதும். அதாவது கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க, அதற்கு பிறகு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, பால் ஒரு ட்ராப் வந்து விடுங்க, தண்ணீர் விட்டு நல்லா கலந்து ஸ்வஸ்திக்க இந்த வெற்றிலையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு வெள்ளி காயின் வந்து வச்சுக்கோங்க. வெள்ளி காயின் இல்லைங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு 120 ரூபாய் தான் இருக்கும், அதனால் ஒன்று வாங்கிக்கோங்க. இல்லாதவர்கள் 1 ரூபாய் வையுங்க. வச்சுட்டு இந்த தயார் பண்ண இந்த பொருளை ஒரு தட்டில் வச்சு மாலை நேரத்தில் வீட்டில் மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது இந்த தட்டு வந்து தாயார் பக்கத்தில் இருக்கட்டும். அடுத்து தாயாருக்கு வந்து நீங்கள் குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது மகாலட்சுமி தாயாரினுடைய ஸ்லோகங்கள் சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு கிளாஸ் பால் வந்து தாயாருக்கு நைவேத்தியமாக வையுங்க. அந்த பாலில் கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பொடியும் சர்க்கரையும் போட்டு கலந்து வெது வெதுப்பாக வையுங்க, ரொம்ப சூடாக வைக்காதீங்க. இந்த அஷ்டோத்திரம் முடிந்த பிறகு வச்சு தூபம் தீபம் ஹாரதி எல்லாம் காட்டிய பிறகு அந்த அர்ச்சனை பண்ணிங்க இல்லையா, அந்த குங்குமத்தில் கொஞ்சமாக தேன் கலந்து அதை வந்து நிலைவாசலில் நீங்கள் ஸ்வஸ்திக் வந்து வரைஞ்சிடுங்க. வரைஞ்சிட்டு அதற்கும் கற்பூர ஹாரத்தியை காட்டுங்க. இப்போ தயார் பண்ணின அந்த தட்டை எடுத்துக்கோங்க. ஒரு தீபத்தையும் தயார் பண்ணிக்கோங்க. ஒரு கற்பூரம், இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் வந்து அடுக்கிக்கோங்க. அடுக்கி வச்சுக்கோங்க. சந்திர பகவான் எங்கே தெரிகிறாரோ அந்த இடத்துல சந்திர பகவானுக்கு வந்து அர்க்கியம் கொடுங்க. சுத்தமான ஜலத்தினால வெள்ளி சொம்பில் அல்லது வெள்ளி கிளாஸில் அல்லது ரெண்டு கையிலையும் தண்ணீர் எடுத்துட்டு அப்படியே அவரை பார்த்துட்டா மாதிரி கீழே விடுங்க. மற்றபடி உங்களுக்கு வெள்ளி இல்லைன்னு நீங்கள் அவஸ்தைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. விட்டுட்டு கற்பூர ஹாரத்தியை காட்டுங்க. அடுத்து தீபத்தை காட்டுங்க. தாயாருக்கு வச்ச பால் நைவேத்தியத்தை அப்படியே இங்கே வந்து சந்திர பகவானுக்கும் நைவேத்தியமாக வையுங்க. வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு இந்த தயார் பண்ணின அந்த தட்டு, அடுத்து வந்து சொஸ்திக்கு, வெற்றிலை, அந்த காயின் எல்லாத்தையும் எங்கே சந்திர அந்த கிரணங்கள் தெரியுதோ அந்த சந்திர கிரணங்களில் வந்து அமிர்த பிந்துக்கள் வந்து விழுவதாக நமக்கு அந்த சாஸ்திரம் வந்து சொல்லுது. ஓஷதி சக்தி அதிகமாக அதில் இருக்கும். ஆயுர்வேத சாஸ்திரத்துலையும் வந்து நமக்கு சொல்லுவது என்ன அப்படின்னா, ஆயுர்வேதத்தில் நிறைய மருந்துகள் வந்து இந்த பௌர்ணமி இரவு தான் வந்து அவங்க தயார் பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பௌர்ணமியிலிருந்து வருகின்ற அந்த கிரணங்கள் அதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் மனதை செம்மைப்படுத்தக்கூடிய அந்த சக்தி இருப்பதாகவும் டோட்டலாக அந்த பௌர்ணமி இரவு அவ்வளவு சிறப்பு. அதனால் மருந்துகள் எல்லாம் ஆயுர்வேதத்தில் அந்த இரவுல தான் வந்து பதப்படுத்தி தயார் பண்ணுவதாக நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த இடத்துல வச்சுடுங்க. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து பீரோல வைங்க. பணவரவு நிச்சயமாக அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.